ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா எக்மோரில் கூடிய தமிழ்நாடு போலீஸ் மியூசியம்க்கு தான் இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து 10 ரூபாவும் சின்ன பசங்களுக்கு வந்து 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் அண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தான். இந்த வீக்கெண்டே நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த தமிழ்நாடு போலீஸ் மியூசியம்னு நோட் பண்ணிச்சோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த மியூசியம்குள்ள போன உடனே நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மியூசியமோட பில்டிங்கை தான் பார்க்குறோம். 180 வருஷம் ஒரு பழமையான ஒரு பில்டிங். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து போலீஸோட ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது A to Z தெரிஞ்சுக்கலாம். அவங்க பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் எப்படி இருந்தது, எந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தது, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல சென்ட்ரல் புழல் ஜெயிலோட ஹிஸ்டரி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் போன ரூம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இப்போ டிஜிபியாக பணியாற்றினாங்க, அப்புறம் பாம் ஸ்குவாடு, அப்புறம் டெலிகாமு, இப்படி நிறைய விஷயத்தை பார்த்துட்டு தெரிஞ்சுக்க போகும்போது நம்ம கமிஷனர் ஆஃபீஸ் ரூம் போகும்போது உண்மையால செம்ம அல்டிமேட்டாக இருந்தது. நீங்கள் நார்மலாக போலீஸ் ஆஃபீஸ் போனாலே எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்குமோ அதே பயம் தான் எனக்கு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இடமே சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம எதை பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா tamilnadu police யூஸ் பண்ணக்கூடிய கன்ஸ்லாம் நம்ம இந்த இடத்துல தான் பார்க்க முடியும். ஏன்னா இது நார்மலாக பப்ளிக் பிளேஸ்லாம் பார்க்க முடியாது. ஓகே கைஸ், இந்த மியூசியம் செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் லீவு, மற்ற எல்லா நாளும் ஓப்பனில் தான் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா 11 to 7. இந்த மியூசியமில் வெஹிக்கிள் பார்க்கிங்லாம் ஃப்ரீ தான். உள்ளே சின்னதாக ஒரு கேண்டீன் இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது ஃபுட்டெல்லாம். Okay guys, bye.